வணக்கம் ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் டவுன் டவுன் நடத்தும் நடந்து செல் என்ற அருமையான தன்னார்வ பெற்ற ஒரு திட்டமானது இன்று தொடங்க உள்ளது தொடர்ந்து நான்காவது ஆண்டாக நடந்து வருகிறது இந்த கிட்டத்தட்ட பயனாளிகள் இதுவரைக்கும் பயன்பெற்றிருக்காங்க இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கமே எட்டுல இருந்து பதினாலு வயசு இருக்கக்கூடிய குழந்தைகள் அதாவது காலில வந்து குறை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து தர இது இந்த திட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஏன் குழந்தைகளை வந்து நாங்க ஒரு முன்னுரிமையா கொண்டு இந்த எல்லாத்துக்கும் தெரியும் ரோட்டரி வந்து வந்து இந்த இருந்து தொடர்றதுக்கு வந்து பட்டு கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம் இப்ப வந்து இந்தியாவில் வந்து போலியோவே இல்லைங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டோம் அதனால கால் குறைபாடு அதனால வராதுங்க கால் குறைபாடு டிஎன்ஏ செரிபல் பாலிசி ஆர்டிசம் போன்ற நோய்கள்னால இன்னைக்கு வந்து கால் குறைபாடுகள் வந்து கொண்டிருக்கிறது அந்த குழந்தைகளை நாங்கள் வந்து குறிவைத்து அவர்களுக்கு உண்டான தேவைகள் அதாவது கேலிபர் கொடுக்கும்போது போது அவங்களால நிக்கவும் நடக்கவும் முடியுங்கிற ஒரு சப்போர்ட்டை கொடுக்க தான் வந்து டவுன் டவுன் வந்து அறுபாடு பட்டு வருகிறது இன்று இந்த அருமையான நாளில் டிசம்பர் இருபத்தி மூணு எங்களுடைய ஆளுநர் திரு விஜயகுமார் அவர்கள் எங்களுடைய நினைந்துள்ளார் இந்த திட்டத்தை வந்து இந்த ஆண்டு அவர் தான் வந்து தொடக்கி வைக்கிறாருங்க இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா குறிப்பாக நாங்கள் வந்து கவர்மெண்ட் அசோசியேஷன்ஸ் கூட சேர்ந்து கிட்டத்தட்ட எழுவத்தி ரெண்டு குழந்தைகளுக்கு இந்த ஆண்டு வந்து மெஷர்மெண்ட் எடுத்திருக்கோம் இந்த எழுவத்தி ரெண்டு குழந்தைகளும் இன்னைக்கு வந்து வர இருக்கிறாங்க அவங்களுக்கு நாங்கள் கேலிபர் வந்து தர உள்ளோம் அது போக ஒரு முப்பத்தஞ்சு அடல்ட்ஸ் அவங்களுக்கு வந்து கேலிபர் தர இருக்கோம் ஸோ கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ரெண்டு கேலிபர்ஸ் வந்து இந்த ஆண்டு வந்து நாங்கள் தர எத்தனை இப்போ மேனுஃபேக்சரிங் எங்கள் பார்ட்னர் பார்த்தீங்கன்னா எங்களுடைய பேரண்ட் கிளப் ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் மிட்டங்க அவங்க தனியா வந்து ஒரு மிட் டவுன் லிம் சென்டர்னு ஒன்று வச்சிருக்காங்க அந்த லிம் சென்டர்ல வந்து இந்த கேலிபரை வந்து குழந்தைகளுக்கு தகுந்த மாதிரி தயாரிச்சு கொடுக்குறாங்க ஒரு சிறந்த பணியை வந்து கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளாக பண்ணிட்டு வராங்க அவர்களுக்கு எங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் இந்த ப்ராஜெக்ட் வந்து இவ்வளவு அருமையா ஒவ்வொரு ஆண்டும் நாலாவது ஆண்டா சொல்றேன் ஒவ்வொரு ஆண்டும் நடந்து வருதுன்னா அதற்கு காரணம் வந்து ஆனமலை டொயேட்டோஸும் ஏசியன் ஃபேப்ரிக்ஸுங்க இவங்க தான் எங்களோட சிஎஸ்ஆர் பார்ட்னர் இவங்க கொடுக்குற தொகையை வைத்து அது போக எங்கள் மெம்பர்ஸ் அவர்களுடைய ஓன் கான்ட்ரிபியூஷன் அதே மாதிரி நாங்கள் சில ரைட் அண்ட் ரன் இதுக்கு முன்னாடி ஒரு ப்ரோக்ராம் பண்ணோம் அந்த மாதிரி மராத்தான்ஸ் மாதிரி போட்டிகளை கண்டக்ட் பண்ணி அதில் வரக்கூடிய தொகையை கொண்டு தான் வந்து இப்படி ஒரு பணியாக செய்து வருகிறோம் இந்த மொத்த ப்ராஜெக்டோடைய காஸ்ட் பார்த்தீங்கன்னா டென் டு லெவன் லேக்ஸ் ஆகுங்க இதை வந்து தொடர்ந்து நாங்கள் வந்து செய்துட்டே இருப்போம் இன்று இந்த அருமையான நாளில் எங்களுடைய கவர்னர் வந்து இது தொடக்கி வைக்கிறாரு அவருடைய எங்களுடைய பிரசிடென்ட் ரொட்டேரியன் மோகன்ராஜ் எங்களுடைய செக்ரட்டரி ரொட்டேரியன் குஹன் அதே மாதிரி ஆனமலை ஸ்டோயேட்டோடைய எம்டி ரொட்டேரியன் விக்னேஸ்வர் எங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் டைரக்டர் ரொட்டேரியன் கோகுல்ராஜ் எங்களுடைய அஸ்டன்ட் கவர்னர் ரொட்டேரியன் வெங்கட் இவங்க எல்லாம் வந்து இணைஞ்சிருக்கிறாங்க இது ஒரு சிறப்பான திட்டமாக இருக்குது தொடர்ந்து இந்த திட்டத்தை பண்ணுவோங்க நன்றி